ஒரு மனிதனுடைய கர்மவினை பலனே ஆண்டவனுடைய ஆணையின் வெளிப்பாடாகிறது ஒருவேளை ஒருவன் கர்மங்களையே தியாகம் செய்தால் அது உண்மையில் கர்மமே வாழ்வாகிறது பலன் மீது மோகம் கொள்ளாமல் இருப்பதே சத்திய பிரார்த்தனையாகிறது ஒரு பிரார்த்தனை கர்மத்தில் வேதனையை அளித்து மனிதனை செயல்பட விடாமல் தடுத்தால் அது ஒரு மனிதனின் பிரார்த்தனையா இல்லை தோல்வியா சிந்தித்த சிந்தித்து செயலாற்றுங்கள் ஓ நம சிவாயிவாய नमः शिवाय ॐ नमः शिवाय नमः शिवाय evil